கோவை கணபதி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் உமா மகேஸ்வரி. இவர் தனது சிறுவயதில் இருந்து குடியிருப்பு பகுதியில் சுற்றித் திரியும் பாம்புகளை பிடித்து வனத்துறையினரிடம் ஒப்படைத்து வருகிறார். இந்நிலையில் கோவை புளியக்குளம் குடியிருப்பு பகுதியில் பாம்பு ஒன்று சுற்றித் திரிவதாக அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் பாம்பு பிடிப்பவர்களுக்கு தகவல் அளித்துள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த பாம்பு பிடி வீரர்கள் உமா மகேஸ்வரி மற்றும் சஞ்சய் ஆகியோர் சுமார் எட்டு அடி நீளம் உள்ள சாரப்பாம்பை லாவகமாக பிடித்து வனப்பகுதிக்குள் விட்டனர். முன்னதாக பிடித்த பாம்பை வைத்து அவர் வெளியிட்டுள்ள விழிப்புணர்வு வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு, காரிமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளில் செயல்பட்டு வரும் முப்பத்தி எட்டு தனியார் பள்ளிகளின் முன்னூற்று நான்கு பள்ளி வாகனங்களை பாலக்கோடு மோட்டார் வாகன ஆய்வாளர் வெங்கிடுசாமி அவர்கள் ஆய்வு செய்தார். அதில் குறைபாடுகளுடைய பன்னிரண்டு வாகனங்கள் கண்டறியப்பட்டு அவ்வாகனங்களின் குறைகளை நிவர்த்தி செய்து ஒரு வார காலத்திற்குள் மீண்டும் ஆய்விற்கு ஆஜர்படுத்த அறிவுறுத்தப்பட்டது. இந்த ஆய்வில் பள்ளி வாகனங்களில் அவசர கால வழி, பள்ளி பேருந்தில் கண்காணிப்பு கேமரா மற்றும் ஜி பி எஸ் கருவி, தீயணைப்பு கருவி, முதலுதவி பெட்டி, வாகனத்தின் தரைத்தளம் ஆகியவை சரியாக உள்ளதா என ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானலில் கடந்த பதினேழாம் தேதி மலர் கண்காட்சி மற்றும் கோடை விழா துவங்கியது. இதனைத் தொடர்ந்து பிரையன் பூங்காவில் மலர் கண்காட்சியில் பூத்துக் குலுங்கும் வண்ண வண்ண மலர்களையும் கோடை விழாவில் நடைபெறும் பரதம், கரகாட்டம், மேஜிக் ஷோ, இன்னிசை கச்சேரி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளையும் போட்டிகளையும் சுற்றுலாப் பயணிகள் கண்டு ரசித்து வருகின்றனர். மேலும் ஏழு நாட்களாக நடைபெற்று வரும் மலர் கண்காட்சியில் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தனியார் தோட்டங்களையும் அரசு தோட்டங்களையும் சிறந்த முறையில் பராமரித்து வந்தவர்களுக்கும் சொந்த பங்களாவிலிருந்து மலர்கள் கொண்டு வந்து பூங்காவில் தொட்டிகளில் வைத்து காட்சிப்படுத்தியவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினருக்கும் தோட்டக்கலைத்துறை சார்பாக நகராட்சி ஆணையாளர் சத்யநாதன் மற்றும் தோட்டக்கலைத்துறை துணை இயக்குநர் காயத்ரி, சுற்றுலாத்துறை அலுவலர் கோவிந்தராஜன் இணைந்து பரிசுகளை வழங்கினர். ஈரோடு மாவட்டத்தில் கேரளா மாநில லாட்டரி சீட்டுகள் தொடர்ந்து விற்பனை செய்யப்படுவதாக அம்மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜவஹருக்கு தொடர்ந்து புகார் வந்ததன் அடிப்படையில் ஈரோடு வ உ சி பூங்கா தினசரி சந்தை அருகில் தடை செய்யப்பட்ட கேரளா மாநில லாட்டரி சீட்டுகள் விற்பனை செய்ததாக வீரப்பன்சத்திரம் போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து அங்கு சென்ற போலீசார் இருவரை பிடித்து விசாரணை நடத்தியதில் தென்றல் நகரை சேர்ந்த ஐயப்பன், ஜான்சி நகரை சேர்ந்த குணசேகரன் என்பது தெரியவந்தது. மேலும் இந்த இருவரும் அந்த பகுதியில் லாட்டரி விற்றது தெரியவந்ததை அடுத்து இருவரை வீரப்பன்சத்திரம் போலீசார் கைது செய்து அவர்களிடம் இருந்து நான்கு செல்போன்களை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். கரூர் மாவட்டம் சின்னதாராபுரத்தில் கேரள மாநிலம் சிலந்தியாற்றில் தடுப்பணை கட்ட எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகளின் ஆலோசனைக் கூட்டம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க கரூர் மாவட்ட செயலாளர் தென்னிலை ராஜா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் முத்து விஸ்வநாதன், மாநில ஒருங்கிணைப்பாளர் கருணாமூர்த்தி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சின்னசாமி, தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர்கள் கோபாலகிருஷ்ணன், ரகுநாத் பெரியசாமி உள்ளிட்ட விவசாய சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு ஆலோசனை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கேரளா அரசின் இத்தகைய நடவடிக்கையை தடுக்கும் வகையில் மே இருபத்தி ஆறாம் தேதி கேரளா எல்லையில் உள்ள சின்னாரில் முற்றுகை போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளதாக தெரிவித்தனர்.
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே எர்ரனஹள்ளி ஊராட்சி துப்பாக்கிக்காரன் கொட்டாய் கிராமத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. கடந்த பத்து ஆண்டுகளாக ஒகேனக்கல் குடிநீர் கேட் வால்வில் வரும் தண்ணீரை பிடித்து பயன்படுத்தி வந்த நிலையில் கடந்த சில நாட்களாக ஒகேனக்கல் கேட் வால்வை முழுமையாக அதிகாரிகள் மூடியதால் குடிக்க தண்ணீர் இன்றி பெரும் சிரமம் அடைந்து வருவதாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே குடிநீர் கேட்டு கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காலி குடங்களுடன் பி டி ஓ அலுவலகம் முன்பு சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக பேசியுள்ள அதிகாரிகள் ஒகேனக்கல் குடிநீர் கடைக்கோடி கிராமங்களுக்கும் முழுமையாக சென்றடைவதில் பெரும் சிரமமாக உள்ளதாகவும், எனவே இதுபோன்ற நடவடிக்கைகள் எடுக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் நீதிமன்றங்கள், தாலுகா அலுவலகம், வேளாண் அலுவலகம், மகளிர் மற்றும் போக்குவரத்து காவல் நிலையம் உள்ளிட்ட பிரதான அலுவலகங்கள் ஒரே வளாகத்தில் இயங்கி வருகின்றன. இந்த பகுதியில் ஏராளமான குப்பைகள் பல நாட்களாக அப்புறப்படுத்தாமல் தேங்கி கிடப்பதுடன் சுகாதார சீர்கேடு நிலவுகிறது. மேலும் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்படும் வாகனங்கள், பொருட்கள் ஆகியன பல ஆண்டுகளாக இந்த பகுதியிலேயே இருப்பு வைக்கப்பட்டிருப்பதால் அவைகள் துருப்பிடித்து பாழடைந்து குப்பையோடு குப்பையாக சேர்ந்து காட்சியளிக்கிறது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியைச் சேர்ந்த முரளி என்கிற சட்டக்கல்லூரி மாணவர் மாநகராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்தார். இதையடுத்து மாநகராட்சி நிர்வாகம் துப்புரவு ஊழியர்களை அனுப்பி வைத்து துப்புரவு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பரங்குன்றம் அருகே வில்லாபுரம் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதி தற்போது பெய்த தொடர் மழையில் சாக்கடை நீர் செல்ல வசதியில்லாததால் குளம் போல் தேங்கியுள்ளது. இது தொடர்பாக பல்வேறு முறை முறையீட்டும் முறையான நடவடிக்கை எடுக்காததால் மதுரை விமான நிலைய சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து அவனியாபுரம் காவல் நிலைய ஆய்வாளர் மணிக்குமார், போக்குவரத்து காவல் ஆய்வாளர் மார்டின் மற்றும் போலீசார் விரைந்து வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து விரைவாக சாக்கடை நீரை அகற்றி தூய்மைப்படுத்தப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்ததன் பேரில் பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். பொதுமக்கள் திடீர் சாலை மறியலால் மதுரை விமான நிலைய சாலையில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வனக்கோட்டத்தில் நாற்பது வனக்காவல் சுற்றுகளில் யானைகள் கணக்கெடுப்பு பணிகள் துவங்கியது. மூன்று நாட்கள் நடைபெற்ற கணக்கெடுப்பில் தொகுதி மாதிரி முறையில் நேரடியாக கணக்கெடுக்கும் பணிகளும் நேர்கோட்டு பாதை முறையிலும் மறைமுக எண்ணிக்கையில் யானைகள், சாணம், எச்சம் உள்ளிட்டவைகளை கொண்டு கணக்கெடுக்கும் பணிகளில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல நீர்நிலை கணக்கெடுப்பில் நேரடி யானைகள் கணக்கெடுப்பு முறையும் நடைபெறவுள்ளது. அவ்வாறு பெறப்படும் தரவுகளை ஒன்று சேர்த்து பரப்பளவிற்கு தகுந்தாற்போல கணக்கீடு செய்து பின்னர் எண்ணிக்கை தெரிவிக்கப்படும் என வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கணக்கெடுப்பு பணிகளில் எண்பத்து ஐந்து வன அலுவலர்களும் கல்லூரி மாணவர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தை அடுத்த திருநகர் பகுதியில் அருள்மிகு உச்சி கருப்பண்ணசாமி திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்கள் மட்டும் வழிபடுவது வழக்கம். இந்நிலையில் இந்த கோவிலில் உச்சி கருப்பண்ணசாமிக்கு மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் என முக்கணிகள் கொண்ட கனி திருவிழா நடைபெற்றது. கோவிலில் உச்சி கருப்பண்ணசாமிக்கு முக்கணிகள் படைக்கப்பட்ட பின்னர் கோவிலுக்கு வரும் ஆண்களுக்கு மட்டும் அவை வழங்கப்பட்டு அங்கேயே சாப்பிட்டு செல்ல வேண்டும் என கூறுகின்றனர். மேலும் திருநீறு முதல் பிரசாதம் வரை ஏதுவாக இருந்தாலும் இத்திருக்கோவிலில் இருந்து வெளியே கொண்டு செல்லக்கூடாது என்ற ஒரு வினோதமான பழக்க வழக்கம் இன்று வரை பின்பற்றப்பட்டு வருகிறது.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புதுப்பாளையம் சாலை பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ எல்லை மாரியம்மன் திருக்கோவிலில் முக்கிய விசேஷ தினங்களிலும் ஸ்ரீ எல்லை மாரியம்மனுக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். மேலும் எல்லை மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டும் வைகாசி வெள்ளிக்கிழமைகளிலும் ஸ்ரீ எல்லை மாரியம்மன் திருக்கோவிலில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் உலக நன்மை வேண்டி திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் போன்றவை நிறைவேற திருவிளக்கு பூஜையில் பங்கேற்று அம்மனை வழிபட்டனர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே மேல சொக்கநாதபுரம் பேரூராட்சி பகுதிக்கு உட்பட்ட இடத்தில் புதிதாக தனியார் மதுபான கூடம் திறக்கப்பட உள்ளதால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியை சேர்ந்த தேனி அரசு சட்டக்கல்லூரி மாணவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனுவை அளித்தனர். மேல சொக்கநாதபுரம் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பள்ளிகள், கல்லூரிகள் அதிகம் உள்ள நிலையில் அதற்கு அருகில் தனியார் மணமகிழ் மன்றம் மதுபான கூடம் அமைக்கப்படுவதால் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படும் நிலை உள்ளது. எனவே மதுபான கடை அங்கு செயல்பட அனுமதிக்க கூடாது என அரசு சட்டக்கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். திருவள்ளூர் மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் பள்ளி வாகனங்களின் பாதுகாப்பு குறித்து மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் வாகன ஓட்டுநர்கள் மற்றும் பள்ளி அலுவலர்களுடன் பல்வேறு கலந்துரையாடல் நடத்தி பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். பின்னர் பேசிய அவர், திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளி வாகனங்களில் குறைபாடுகள் இருந்தால் பள்ளி நிர்வாகத்தின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த ஆய்வின் போது திருவள்ளூர் வருவாய் கோட்டாட்சியர் கற்பகம், வட்டார போக்குவரத்து அலுவலர் இளமுருகன், வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் மோகன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர். திருப்பூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் திருக்கோவில் வைகாசி விசாக தேர் திருவிழா கடந்த பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தேரோட்டத்தில் ஸ்ரீதேவி, பூமி தேவி தாயார்களுடன் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் கருட சேவை சாதித்து அருள் பாலித்தார். தொடர்ந்து எட்டாம் நாள் திருவிழாவில் முக்கிய நிகழ்வான பெருமாள் கோவில் தேரோட்டம் நடைபெற்றது. வீரராகவ பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து கருடாழ்வார், தீபம், பலிபீடம் ஆகியவைகள் இடம்பெற்ற கொடியுடன் உள்ள திருத்தேரில் பூமி நீலாதேவி, கனகவள்ளி தாயாருடன் அருள்மிகு வீரராகவ பெருமாள் திருத்தேரில் எழுந்தருளி முத்தங்கிராஜ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.